அப்பா, குட்டி மகள் நிலா மற்றும் அவர்களின் செல்லப்பூனை புசு புசு மூவரும் இன்று ஒரு முக்கியமான போட்டியில் இருந்தார்கள். அதுதான் வீட்டுத் தோட்டம் நடைப்போட்டி. அம்மாதான் நடுவர். யார் முதலில் அந்த பெரிய மாமரத்தை தொடுகிறார்களோ அவர்களுக்கே வெற்றி என்று கூறி போட்டியை தொடங்கி வைத்தார் அம்மா. போட்டியின் சுவாரஸ்யமான தருணங்கள். அப்பா நான் தான் ஜெயிக்கப் போகிறேன் என்று பெரிய வெட்டுக்களை எடுத்து வைத்தார். ஆனால் பாதியிலேயே தன் காலணி கழன்று விட்டதால் அதை சரி செய்ய நின்றுவிட்டார் அப்பா. நிலா தன் சின்னஞ்சிறு கால்களால் டக் டக்கென்று ஓடினாள். வழியில் ஒரு அழகான பட்டாம்பூச்சியை கண்டதும் போட்டியை மறந்து அதன் பின்னே சிறிது தூரம் வேடிக்கை பார்க்க போய்விட்டாள். புசு புசு பூனை அது எதை பற்றியும் கவலைப்படவில்லை. வாலை தூக்கிக் கொண்டு மெதுவாக கம்பீரமாக நடந்து சென்றது. கிளைமேக்ஸ் என்ன? அப்பா செருப்பை மாட்டிவிட்டு ஓடிவர நிலா பட்டாம்பூச்சியை விட்டுவிட்டு மீண்டும் ஓடத் தொடங்கினாள். இருவரும் ஒரே நேரத்தில் மாமரத்தை நெருங்கினார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பே புசு புசு பூனை மரத்தின் நிழலில் போய் அமர்ந்து மியாவ் என்று கத்தியபடி தன் முகத்தை கழுவிக் கொண்டிருந்தது. வெற்றியாளர் யார்? புசு புசு பூனைதான் முதலில் ஆளாக இலக்கை அடைந்தது. நிலா கோபப்படாமல் புசு புசுதான் சமத்துக்குட்டி என்று அதை தூக்கி கொஞ்சினாள். அப்பா சிரித்துக்கொண்டே வேகமாக ஓடுவதை விட இலக்கில் கவனமாக இருப்பதுதான் முக்கியம் என்று நிலாவுக்குச் சொன்னார். முடிவில் அம்மா எல்லோருக்கும் தித்திப்பான மிட்டாய்களை பரிசாக வழங்கினார். அந்த மாலைப் பொழுது மகிழ்ச்சியாகக் கழிந்தது.